திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 46வது பாடல், அவையடக்கத்தினுடைய 16வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. முன்பு சூதன் மொழி வடநூற்கதை, பின்பு யான் தமிழ் பெற்றியில் செப்புகேன். என் பயன் எனில் இன்தமிழ் தேசிகர் நண்புலத்து அவை காட்டு நயப்பினால். முன்பு சூதமுனிவர் வடமொழியிலே சொன்ன இந்த புராணத்தை இப்போது நான் தமிழ் மொழியிலே அடியேன் சொல்லுகின்றேன். அதனால் என்ன பயன் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், இனிய தமிழ் புலவரின் நல் அறிவின் வழி அப்புராணம் வெளிப்படுவதனுடைய சிறப்பை உணர்த்துவதற்காகவே என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் ஏன் கந்தவேல் புராணத்தை, முருகப்பெருமானுடைய புராணத்தை யான் தமிழிலே பாடுகின்றேன் என்பதற்குரிய விளக்கத்தை இப்பாடலிலே நமக்கு அருளியிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.